Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு தெரியும் iran இஸ்ரேல் தாக்குதல்கள் சரமாரியாக நடந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு இடையிலான போர் வலுப்பெற்று கொண்டே இருக்கின்றது. அது தொடர்பான ஒரு முக்கியமான விடயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். தெஹ்ரானில் உள்ள பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. தெஹ்ரான் மீது இஸ்ரேலின் சியோனிச ஆட்சியின் விமானப்படை நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகம் தலைமையகம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போது தலைமையகத்தின் கட்டிடங்கள் ஒன்று சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகம் எந்தவித தகவலையும் வெளியிடவில்லை. இஸ்ரேலிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் என ஈரானிய படைகள் கலப்பின தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. அந்த தாக்குதலின் போது இஸ்ரேலில் பெண் ஒருவர் உயிரிழந்ததுடன் பதிமூன்று பேர் படுகாயமடைந்ததான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் இந்த கொடூர தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் முகமாக இஸ்ரேல் ஈரானின் தெஹ்ரான் நகரில் உள்ள முக்கிய எண்ணெய் கிடங்குகளை தாக்கி இருக்கின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து எண்ணெய் கிடங்கு நிலையத்தில் ஏற்பட்ட தீயை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஈரானின் அரச தொலைக்காட்சி ஒன்று தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் என்ற தாக்குதலுக்கு பிறகு செயற்பாட்டு மற்றும் மீட்பு பணி படைகள் வந்து சம்பவ இடத்துக்கு தீயை அணைப்பதற்கு வந்திருந்தன. அது தொடர்பாக பல விஷயங்களும் வெளியாகி இருக்கின்றன. முன்னதாக உலகின்ற மிகப்பெரிய இயற்கை எரிவாயு வயலான ஈரானின் தெற்கு பார்ஸ் எரிவாயு வயலை இஸ்ரேலிய ட்ரோன்கள் தாக்கியது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகவே இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த தாக்குதல் சம்பவங்கள் அது மட்டுமில்லாமல் இந்த தொடர் அழிப்புகள் வந்து தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றது. இதனால் யார் கூடுதலாக பாதிக்கப்பட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களில் இருக்கிற மக்களும் அந்த நாடுகளில் இருக்கிற மக்களும் வந்து இதனால் பாதிக்கப்பட போகின்றார்கள். குறிப்பாக இந்த பொருளாதார ரீதியான பிரச்சனை மீண்டும் தலை தூக்குவதற்கான சம் நிறைய காரணங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளாதார ஏற்கனவே இந்த எண்ணெய் கிடங்களை வந்து தாக்குதல் நடத்தப்பட்டதால் மீண்டும் எரிவாயு பிரச்சனை ஏற்படுமா, எரிவாயு தட்டுப்பாடுகள் ஏற்படுமா என்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இந்த அரேபிய நாடுகளில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகின்ற பொழுது அவர்களுடைய எண்ணெய் தாங்கிகள், எண்ணெய் கிடங்குகள் குறிவைக்கப்படுறது வழமையான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பொருளாதார பணம் எண்ணெயில் தான் தாங்கி இருக்கின்றது என்று எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஒபெக் நாடுகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அரேபிய நாடுகள் மேலே தாக்குதல்கள் நடத்தப்படுகின்ற பொழுது அவர்களுடைய எண்ணெய் தாங்கிகள் முதல் தாக்கப்படும். அதால் அவர்களுடைய பொருளாதாரம் சிதைவடைய வைக்கப்படும். அதற்கு பிறகான காலகட்டங்களில் தான் அவர்கள் மேலே தாக்குதல்கள் நடத்தப்படுறது ஒரு வழமையான விஷயமாகவே நடந்து வருகின்றது. அந்த வகையில் ஈரானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதானது ஒரு பெரிய பொருளாதார தடையை நோக்கி உலக நாடுகள் செல்லுமா என்கின்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தாக்குதல்களுக்கு முதலான பல உத்தியோகபூர்வ திட்டங்களும் எழுந்திருக்கிறதான பல தகவல்கள் வந்திருக்கின்றது. இந்த இஸ்ரேல் வந்து iran மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு முதல் இந்த இது பட இது தொடர்பான யோசனைகளையும் அது மட்டும் இல்லாமல் திட்டமிடலையும் பகுத்தான தகவல்கள் வந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் ஆரம்பித்துள்ள இந்த நிலையில் யார் பலமானவர்கள் என்ற கேள்வி வந்து இப்போ எழும்பியிருக்கின்றது. ஈரான் என்ற அணு உலைகள், அணு உற்பத்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தி ஈரானில் அணு உற்பத்தியே நடைபெறக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இஸ்ரேல் இருக்கின்றது என்கிற தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. ஈரான் அணு உலைகள், அணு உற்பத்தி நிலையங்கள் தொடர்பாக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அமெரிக்கா கடும் பிரயத்தனமாக உள்ளது என்ற தகவலும் வெளிவந்திருக்கின்றன. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் இப்போ சூழ்ந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த அதாவது இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு முன்பதாகவே அவர்கள் இந்த அணு உலைகள், அணு உற்பத்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். நேற்றைய தினம் இரவு ஈரான் இஸ்ரேல் மீது பல தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. அத்துடன் அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானுக்கு மறைமுக எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். மத்திய தரைக்கடலை நோக்கி அமெரிக்காவின் போர்க்கப்பல் ஒன்றும் இங்கே நகர்ந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் வந்து இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் பெரும் பங்காற்றியுள்ளதாக செய்திகள் வெளியாக வருகின்றன. அந்த அந்த விடயங்களை வந்து இப்போ இந்த இஸ்ரேலிய ஈரானிய போர் சம்பந்தமான பல பிரயத்தனங்களை மேற்கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த மத்திய கிழக்கில் போர் பதட்டம் அதிகரித்து வர இந்த நேரத்தில் பிரித்தானியாவோட சில ஜெட் விமானங்களும் அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. பிராந்தியத்தில் அவசர உதவிக்காக இராணுவ விமானங்கள் அனுப்பப்படுவதாக பிரித்தானிய பிரதமர் ஹெக்ஸ் ஸ்ட்ரமாட் தெரிவித்திருக்கிறதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவுடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலில் நேற்று அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றது. இரண்டு நட்பு நாடுகளுக்கும் இடையிலே இஸ்ரேலின் பாதுகாப்பு குறித்தும் கலந்துரையாடல் அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் அணுசக்தி திட்டம் குறித்து பிரித்தானியா நீண்ட கவலைகளை கொண்டுள்ளது எனவும் இஸ்ரேலின் தற்பாதுகாப்புக்காக உரிமையை அங்கீகரிக்கின்றது எனவும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மேலும் போர் பதற்றம் தீவிரமடைய தடுக்க வேண்டும் என்பதில் தான் தெளிவாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கனடாவில் நாளை தொடங்குகிற ஜி ஏழு உச்சி மாநாட்டுக்கு செல்ல உள்ள நிலையில் நட்பு நாடுகளுடன் தீவிர விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்மார்ட் வந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த போர் பதற்றம் என்பது உண்மையிலேயே இந்த நாடுகளை மட்டுமல்ல, அதாவது வந்து ஈரான் இஸ்ரேல் நாடுகளை மட்டுமல்ல, ஏதோ ஒரு நாடுகளில் அணி சேர்கின்ற நாடுகள்லையும் அணி சேராமல் இருக்கின்ற நாடுகள்லையும் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த அமெரிக்காவுடைய இந்த பெரும் பிரயத்தனத்திற்கு மத்தியில் தான் இந்த போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு நாட்டில் அமெரிக்கா புகுந்து விட்டால் அந்த நாட்டினுடைய இந்த போர் நிலைமைகள் வலுப்பெறும் என்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அந்த வகையில் இந்த போர் நிலைமைகள் வந்து இப்போ அதிகமாக வெகுவாக அதிகரித்திருக்கிற வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த நாட்டு மக்கள் மத்தியில் இல்லை, நாங்கள் கூறியது போல உலக நாடுகளுக்குமே ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஈரான் தெற்கு புஷோர் மாநில புஷோர் மாகாணத்தில் வந்து உள்ள இரண்டு பெரிய எரிவாயு வயல்கள் மீதிலேயும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. குறித்த தாக்குதல் வந்து ஈரானின் எண்ணெய் அமைச்சகம் குறித்த தாக்குதல் தொடர்பாக ஈரான் எண்ணெய் அமைச்சகம் வந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதற்கு பிறகாகத்தான் இந்த எண்ணெய் வயல்களில் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இப்போ அதற்கு முதல் வந்து புஷோர் மாகாணத்தில் இருக்கிற இரண்டு எண்ணெய் வாயு வயல்கள் மீது வந்து எரிவாயு வயல்கள் மீது வந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதே மாகாணத்தில் உள்ள மற்றொரு எரிவாயு நிறுவனமான பச்ஜாம் எரிவாயு சுத்திகரிப்பு நிறுவனமும் இதன்போது குறிவைக்கப்பட்டுள்ளதற்கான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இதேவேளை ஈராண்ட பலத்தை நிரூபிக்கும்படியான இராணுவ தளம் ஒன்றின் காணொலியை வந்து ஈரான் அண்மையில் வெளியிட்டிருக்கின்றது. இந்த காணொலியில் வந்து ஈரானின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹேரி மற்றும் ஐசிஆர்சி விண்வெளி படைத்தளபதி அமீர் அலி ஹாசி சாதை ஆகியோர் வந்து இந்த இராணுவ தளத்தை சுற்றி பார்வையிடுவது போலான காட்சிகள் வந்து வெளியாகிருக்கின்றது. இதனையடுத்து குறித்த இராணுவ தளம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையிலே மேற்குறிப்பிட்ட தளபதிகள் இருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வந்து தன்னுடைய எக்ஸலத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் வந்து ஈராண்ட இந்த காணொலியை வந்து தனது பலத்தை உலகுக்கு வெளிக்காட்ட இந்த ஈராண்ட வந்து இந்த காணொலியான தனது பலத்தை உலகுக்கு காட்ட வெளியிட்ட காணொலியாகத்தான் கருதப்படுகின்றது என்றும் அந்த தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒருவர் தங்களுடைய பட பலத்தை இன்னொருவருக்கு காட்டுவதற்கான ஒரு தளமாகத்தான் இவர்கள் இந்த போர் சூழலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேலுடைய தாக்குதலை பார்க்கின்ற பொழுது இந்த ஈரானுடைய பொருளாதாரத்தை மையப்படுத்தியாகத்தான் அந்த தாக்குதல்கள் இடம்பெறுகின்றன. இது இந்த பின்னணியில் அமெரிக்கா இருந்து செயலாற்றுவது வந்து எல்லாரும் அறிந்தபடியும். ஆகவே இந்த பொருளாதார பலங்களை குறைப்பதற்கான ஒரு முன்னாயத்த பணிகளாகத்தான் இது காணப்படுகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பாக இந்த ட்ரம்புக்கு பிறகான காலப்பகுதியில் இன்னுமே இந்த ஈரான் இஸ்ரேல் போர் வந்து வலுப்பெற்றிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இன்னுமே இந்த ஈரானை எப்படியாவது விட்டு வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாடில் தான் இவர்கள் இருக்கின்றார்கள். இது வந்து உண்மையிலேயே எல்லா நாடுகளுக்கும் குறிப்பாக இலங்கைக்கும் கூட ஒரு பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் இங்கே குறிவைக்கப்படுற இடங்கள் வந்து எரிவாயு வயல்கள், எரிவாயு எரி எரிபொருள் வயல்கள், எண்ணெய் கிடங்கள் போன்றன தான் இங்கே குறிவைக்கப்படுகின்றன. ஆகவே இந்த எண்ணெய் வீழ்ச்சியானது இலங்கை மாத்திரமல்ல அனைத்து நாடுகளுக்கும் இந்த எரிபொருள் தட்டுப்பாடை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படும் என்று பலரும் தங்களுடைய ஐயப்பாடுகளையும் கருத்துக்களையும் வெளியிட்ட வண்ணமே இருக்கின்றார்கள். ஒரு ஓரளவுக்கு இந்த நிலைமை தணிந்து வருகின்ற பட்சத்தில் இது தொடர்பான ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றும் பேச்சுவார்த்தை நடவடிக்கைகள் பேசப்பட்டாலும் கூட அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இந்த போரை கைவிடுவதாக இல்லை என்கின்ற தகவல்கள் தான் வெளியாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய பலத்தை அவர்கள் தொடர்ந்து வெளிக்காட்டி கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானும் தன்னுடைய பலத்தையும் தொடர்ந்து வெளிக்காட்டும் என்கின்றபடியால் மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடவடிக்கைகள் தான் மேற்கொள்ளப்படுகின்றதை தவிர பேச்சுவார்த்தைக்கான ஒரு சிறு துளி இடைவெளியை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இந்த நிலைமை மீண்டும் வலுக்கொண்டால் ஒரு பொருளாதார சிக்கலை உலக நாடுகள் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பது ஒரு முக்கியமான விடயமாக அமைந்துள்ளது.